Kelakkiyar Siddhar நமோ நமக. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சித்தேஸ்வர மலை. சிவனை பாக்குற மாதிரி கேளக்கியர் சித்தரை ஸ்தாபிச்சிருக்கோம். இந்த மலை எங்க இருக்குதுன்னா நம்ம கேளக்கியர் சித்தருக்கு நேர் கிழக்க இருக்கு. இதுதான் நம்ம ஐயா. ஐயாவை அப்படியே ஜூம் பண்றேன். நம்ம ஐயா இப்போதைக்கு டெம்பரவரியா இந்த இடத்துக்கு வச்சிருக்கோம். மேல கருவறை கட்டிட்டு இருக்கோம். ஐயாவுக்கு பின்னாடி ஒரு கருங்கல் தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு ஐயாவுக்கு கருங்கரை வேலை ஆயிட்டு இருக்குது. அப்படியே இந்த லொகேஷனை மட்டும் பாருங்க, ஃபுல்லா மலை தான். எடுத்துட்டீங்கன்னா நம்ம கோயில் இருக்கிறது ஃபுல்லா மலை. இங்க இருந்து 4 திசையும் மலை தான். இந்த வியூவே மலை அடிவாரத்துல தான் இருக்கும். பாக்குறதுக்கு உங்களுக்கு பயங்கர அழகா இருக்கும். நம்ம கோயிலுக்கும் ஐயா கிட்ட போய் காட்டுறேன். ஒரு குன்றுல தான் ஐயாவையே இருக்கிறாரு. குன்று இருக்கும் இடம் எல்லாம் குகன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே வாங்க ஐயாவை போய் பார்க்கலாம். ஐயாவை ரொம்ப நாளா லைவ்ல பார்க்காதவங்களுக்காக இந்த இடம் எப்படி எங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு. கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தராய் நமோ நமக. இங்கதான் ஐயாவோட கருவறை கட்ட போறோம். அங்க போயிட்டீங்கன்னா வாய்ஸ் கேட்காது. ஓகே, இதுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 30க்கு 30 நாம ஐயாவுக்கு கருவறை கட்டியிருக்கோம். ஒரே நிமிஷம் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, ஐயாவுக்கு இங்கதான் 30க்கு 30 உள்ள ஒரு 20 பேர் உட்காந்து தியானம் பண்ற மாதிரி கருவறை கேரளால ரெட் ஸ்டோன் ஆர்டர் பண்ணியிருக்கு. பிரம்மாண்டமா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் நீங்க விராலி காட்டூர் வெள்ளித்திருப்பூர்ல இருந்து சென்னம்பட்டி போற வழி பஸ் ஸ்டாப்லயே இருக்குது நம்ம கோயில். விராலி காட்டூர்னு கேட்டு இறங்குங்க. ஈரோட்ல இருந்து டைரக்ட் பஸ் இருக்கு, பவானில இருந்து டைரக்ட் பஸ் இருக்கு, அந்தியூர்ல இருந்து டைரக்ட் பஸ் இருக்கு. நீங்க 24 மணி நேரமும் பஸ் இருக்கு, ஷேர் ஆட்டோ இருக்கு. வெள்ளித்திருப்பூர்ல இருந்து ஷேர் ஆட்டோ இருக்கு. விராலி காட்டூருங்கிறது பஸ் ஸ்டாப்பு, வெள்ளித்திருப்பூருங்கிறது ஊரு. அதுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த கருவறைக்குள்ள ஒரு 20 பேர் உட்காந்து தியானம் பண்ணலாம். உள்ளதான் ஐயா போக போறாரு. இப்போதைக்கு டெம்பரவரி ஐயா ஷெட்டுக்குள்ள வச்சிருக்கோம். இந்த குன்று இது நல்ல வைப்ரேஷன். இது குமரன் குன்றுன்னு சொல்லுவாங்க. முருகன் ஆல்ரெடி இங்க இருக்கிறாரு. அவருக்கு பக்கத்திலே நம்ம ஐயா இருக்கிறாரு. நேர்ல சித்தேஸ்வர மலை இருக்கு, சிவன் இருக்காரு. இந்த பக்கம் காட்டுங்க, அதுதான் வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலை அப்படியே ஜூம் பண்ற பாருங்க. அங்க ஒயிட் கலர்ல சின்னதா தெரியும், அதுதான் வெள்ளிமலை. அதுவுமே முருகன் கோயில் தான். இந்த பக்கம் இந்த மலையை காட்டுங்க.
உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்குது, எங்க போறதுன்னே தெரியல அப்படின்னா எனக்கு ஒரு அமைதியான இடத்துல என்னை கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா கேளக்கியர் சித்தர் கோயிலுக்கு வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க அன்னதானம் போடுவாங்க, நீங்க சாப்பிட்டு 2 நாள் அமைதியா இருந்துட்டு உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு, உங்களுக்கு ஒரு மன நிலைமை ஸ்ட்ராங் ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. அந்த அளவுக்கு வெரி டிவைனா என்னால எந்த அளவுக்கு சக்தி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து இந்த இடத்த உருவாக்கியிருக்கோம். உங்க மன அமைதிக்கு நான் 100% கேரண்டி. நீங்க கிளம்பி மட்டும் வந்தா போதும். நீங்க குழந்தைகளோட வாங்க. குழந்தைகளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இது இல்லாம குழந்தைகளுக்கு பார்க் எல்லாமே கட்ட போறோம். அவங்கள பாத்துக்க வேண்டிய அதெல்லாம் ஒரு கேர்டேக்கர்லாம் போட்டுடலாம், சரிங்களா? குழந்தைகளை அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க மன நிம்மதியா கடவுளை வேண்டிக்கோங்க. அது வரைக்கும் அவங்க விளையாடுவாங்க. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சித்தர் ஐயா பாத்துக்குவாரு. கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம், வெள்ளி திருப்பூர், விராலிக்காட்டூர் பஸ் ஸ்டாப். நன்றி.